எஸ்எஸ்கே உன்னை பார்க்கறதுக்கு ரேவதி அப்படிங்கிறவங்க ஒருத்தங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தாக்ஷாயணி ஃபோன் பண்ணி சொல்லும்போது எஸ்எஸ்கேவுக்கு சரியான அதிர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் ரேவதியா அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியில் இருந்தது மட்டும் இல்லாமல் கடைசியில் தாக்ஷாயணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேவதி எல்லா உண்மையுமே சொல்லிட்டா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறது மட்டும் இல்லாமல் அதை கேட்ட உடனே இந்த எஸ்எஸ்கேவுக்கு சரியான அதிர்ச்சி. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்ன உண்மை சொன்னா, என்ன சொன்னா, என்ன சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்தில் அவருக்கு வாய் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொளற ஆரம்பிச்சிருது. எஸ்எஸ்கே எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பதட்டப்படுறீங்க, இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை நான் சும்மா விட போகிறது கிடையாது, உங்களுக்கு சமாதி கட்ட தான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட தாக்ஷாயினி சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம ரேவதி இருந்துட்டு இப்போ போயிட்டு எல்லா உண்மையுமே போட்டு உடைக்கிறதுக்கு தான் போயிருக்காங்க. இந்த எஸ்எஸ்கேவை நம்ம கொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த எஸ்எஸ்கேவை பற்றின ரகசியம் தாக்ஷாயணிக்கு தெரிஞ்சாலே போதும், கண்டிப்பாக வந்து போயினா எஸ்எஸ்கேவை இந்த தாக்ஷாயணியை தீர்த்து கட்டிடுவான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லா உண்மையுமே சொல்லிட்டாங்க. ஒரு பக்கம் தாக்ஷாயணிக்கு சரியான அதிர்ச்சி. நீங்க நம்பலன்னா உங்க புருஷன் எஸ்எஸ்கே கிட்டே வந்து போயினா கேட்டுக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது தான் இப்படி ஃபோன் பண்ணி சொல்லும்போது இவரோட பதட்டத்திலேயே எல்லா உண்மையுமே புரிய வந்துடுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க.